அருமையான கர்த்த தேவ யாவரும் இசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் வாழ்த்துக்களை உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இசுக்கள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசத்தை வாசிப்போம் அப்படியே அப்படியே கர்த்தராகிய நான் கர்த்தனாகிய நான் உயர்ந்த விருட்சத்தை தாழ்த்தி உயர்ந்த விருட்சத்தை தாழ்த்தி தாழ்ந்த விருட்சத்தை உயர்த்தினேன் என்றும் என்றும் நான் பச்சையான விருட்சத்தை பட்டு போக பண்ணி பட்டு போக பண்ணி பட்டு விருட்சத்தை தலைக்கப் பண்ணினேன் என்றும் வெளியின் விருட்சங்களுக்கு எல்லாம் தெரிய கர்த்தராகிய நான் இதை சொன்னேன் இதை நிறைவேற்றினேன் என்று உரைத்தார் என்ற சொல் என்றார் ஆமை பட்டு போன வாழ்க்கைகளை செலுக்க பண்ணுவார் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வனாந்தரமான வாழ்க்கையாக பட்டு போயிருக்கலாம் வனாந்தரமான வாழ்க்கைகளை கத்தர் செழிப்பாக பண்ணி கொடுப்பார் இந்த வசனத்தின்படியாக இசைக்கிளில் பதினேழாம் அதிகாரத்தில் அநேக தீக்கு தரிசன வார்த்தைகளாக எழுதப்பட்டிருக்குது அநேக ஊமைகளும் எழுதப்பட்டிருக்குது இசைக்கள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றை வாசிப்போம் கர்த்தராகி ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் என்னவென்றால் நான் உயர்ந்த கேதுருவின் உயர்ந்தி ஒன்றை எடுத்து ஒன்றை எடுத்து அதை நடுவேன் நடுவேன் அது அதன் கொழுந்துகளில் கொழுந்துகளை இருக்கிற ஒன்றை கொய்து அதை உயரமும் உன்னதவுமான ஒரு பர்வதத்தின் மேல் நாட்டுவேன் நாட்டுவேன் இஸ்ரவேலின் உயரமான பர்வதத்திலே அதை நாட்டுவேன் நாட்டுவேன் அது கொப்புகளை விட்டு கொப்புகளை விட்டு கணித்தந்து கணித்தந்து மகிமையான கேதுருவாகும் மகிமையான கேதுருவாகும் அதன் கீழே சகலவித பட்சி ஜாதிகளும் தங்கி அதன் கிளைகளின் நிழலிலே தாபரிக்கும் அழகாக ஊமைகளை தேவன் சொல்லிக்கிறார் அந்த கேதுரு மரம் எடுத்து துணியில் இருக்கிற கொழுந்து எடுத்து பருவதும் மலை மேலே வச்சா அது எப்படிங்க வளரும் ஆனா ஆண்ட சொல்லுகிறார் அந்த கொழுந்து எடுத்து வச்சா கூட பெரிய ஒரு மரமாக வந்து அது அநேக ஜாதிகளுக்கு பறவைகளுக்கும் அது இழைப்பார்கள் இடமாக கற்றுக் கொடுப்பாராமா அப்போ பாருங்க ஒரு பட்டுப்போன மரத்தை தேவன் செழிக்கப்பட முடியும் செழிப்பான மரத்தையும் அவர் பட்டு போக வைக்க முடியும் அப்போ தேவன் ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்கு நானூத்தி முப்பது ஆண்டுகள் அடிமையா போகும் போது போனார்கள் ஆனால் கத்தரை கட்டளை கீழ்ப்படைந்து தேவ ஆசிர்வாதத்தை பெற்றுக் கொண்டார்கள் அநேக ஆசீர்வாதமாக இருந்தார்கள் ஆனால் சில பேர் என்ன செய்தாங்கன்னா முருமடுத்த கத்தரை விட்டு பின்மாற்றம் ஆயிட்டார்கள் பதினேழாம் அதிகாரத்துல யூத ஜனங்கள் அதே போலதான் பண்ணார்கள் அதனால தேவன் என்ன செய்தார்னா பாபிலோன் தேசத்தினுடைய ராஜா இடத்துல இடத்திலே தன்னுடைய ஒப்பு கொடுத்தார் அப்ப என்ன செய்தார்கள் என்றால் இந்த பாபிலோன் ராஜாவாகிய நேபாத் நேசர் எரிசினேமும் இருக்கிற சிறுறுப்பை மாற்றி அங்கிருக்கிற அநேக வாலிப பிள்ளைகளும் அறிவிலும் சிறந்த ஞானம் உள்ளவர்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த பாபிலோன் தேசத்துக்கு அடிமையாக சிறையை கொண்டு வந்தார்கள் அப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த சிறையிருப்பில் வந்ததான் டானியல் அந்த நேபுகார் நேசர் என்ன செய்தாருன்னா அந்த யூத தேசமாகியே ஆனா அது எக்கோட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எருசலேம் அந்த எருசலேம் என்ன செய்தார்கள்னா சிறை வைத்து விட்டார்கள் அங்கிருக்கிற எருசலேம் இருக்கிற ஜனங்களை பாபிலோன் தேசத்துக்கு சிறையிற்பாக நேபுக நேசர் கொண்டு வந்து இங்கே வெட்டி விட்டார் அப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிற எரிசிலையும் இருக்கிற தேவாலயத்துக்கு பொருள்களையும் ஆலயங்களும் சில காரியங்களை உடைக்கப்பட்டார்கள் ஆனால் கத்த சொல்லுகிறார் இந்த யூத தேசத்துடைய ஜனங்கள் சில நாட்கள் மட்டும் இந்த ஜனங்களை மீண்டும் எழுப்புவேன் கட்டுவேன் எரிசிலையும் ஆலயம் கட்டப்படும் என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை நிறைவேற்றினார் சில ஆண்டுகளுக்கு பிறகு அதே போல பாபிலும் தேசமாகிய அந்த நேபா நேசர் கையிலே முழுமையாக எருசலேமும் யூத ஜனங்களையும் கை கொண்டு தன் சரீரப்பில் கொண்டு வந்தார் அப்பொழுது அந்த எருசலேமிலே சிறந்த காரியங்களை எல்லாம் கொண்டு வந்து தன்னிட பக்கம் வைத்து விட்டார் பிறகு ஆண்டவர் சொன்ன வார்த்தின்படியாக இவரு நேபுகாத் நேசருடைய ஆட்சிகள் இரண்டாம் ராஜாவாகிய தன்னுடைய அவர் ராஜிய பாரி முடிந்த பிறகு மூன்றாவதாக தேவனால் தெரிந்துப்பட்ட ஒரு மனித ராஜாவை கத்தர் கொண்டு வருகிறார் அவர் யார்னா கோரேஸ் யார் இந்த கூரேஸ்னால் தேவனார் தெரிந்து கொள்ளப்பட்ட மனதான் இவர் யூத ஜனமில்லை ஆனாலும் ஒரு அந்நிய விக்கிர வழிபாடு செய்தாலும் இந்த கூரேசை தேவன் தெரிந்து கொள்ளப்பட்டார் ஏசையா தீக்கு தரிசனமாக அவர் சொல்லியிருக்கிறார் இந்த கோரேஸ் வருவதற்கு முன்பாக நூற்றி இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஏசையா தீக்கு தரிசனமாக எழுதப்பட்டிருக்குது இந்த கோரேசு ஒரு ராஜா வருவான் அவன் வந்து தேவாலயத்தை கட்டப்படுவான் மீண்டும் அது எழுப்பப்படும் என்று இது எழுதப்பட்டிருக்கு என்று சொல்லி அது வாசிப்போம் ஏசையா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வாசிப்போம் கோரிசை குறித்து கோரிசை குறித்து அவன் என் மேய்ப்பன் அவன் என் மேய்ப்பன் அவன் எருசலேமை நோக்கி அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் நீ கட்டப்படும் என்றும் தேவாலயத்தை நோக்கி தேவாலயத்தை நோக்கி நீ படு என்றும் சொல்லி அஸ்திபாரப்படும் என்று சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் அண்ணான் கோரிஸ் ராஜா நேப நேசருடைய ராஜ்ய வாரியம் முடிந்த பிறகு மூன்றாவது ராஜாவாக யூத தேசத்துடைய ராஜாவாக கூரேஸ் வருகிறார் கூரேஸ் வந்த உடனே சொல்கிறார் எரு சிலையமையிலே கொஞ்ச நாட்கள் எதிரிகையிலே நாங்கள் ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்னால் பிறகு மீண்டும் கட்டுவேன் எழுப்புவேன் சொன்ன தீக்கு தரிசன வார்த்தையாக கத்துடைய வார்த்தை மீண்டும் தெளிவுபடுத்துகிறார் அப்ப கூரேஸ் ராஜா வந்தவுடனே முதல் காரியம் அவர் என்ன செய்வார் பார்ப்போம் எஸ்ரா நான்காம் அதிகாரம் மூன்றாம் வாசிப்போம் அதற்கு செருபா பேலும் எசுவாவும் இஸ்ரவேலில் மற்றும் தலைவரான பிதாக்களும் அவர்களை நோக்கி எங்கள் தேவனுக்கு ஆலயத்தை கட்டுகிறதற்கு உங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் ராஜா எங்களுக்கு கட்டளையிட்டபடி நாங்களே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு அதை கட்டுவோம் என்றார்கள் முதல் காரியம் இந்த கோரேஸ் வந்தவுடனே இந்த எருசலேமே ஆலயம் இடிக்கப்பட்டது அந்த முதல் காரியமே அந்த ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்று முதல் கட்டல்களை அவர் செய்கிறார் அது மட்டுமல்ல அந்த எருசலேமில் கொண்டு போன எல்லாவுடைய தேவாலய பொருட்களையும் மீண்டும் இந்த கோரே சின்ன சீதாரா அதே ஆலயத்தில் கொண்டு போய் வைக்கிறார் எஸ்ரா உண்டம் அதிகாரம் வசதி வாசிப்போம் நெபுகாத் நேச்சார் எருசலேமிலிருந்து கொண்டு வந்து தன் தேவனுடைய கோவிலிலே வைத்திருந்த கர்த்தருடைய ஆலயத்து பனிமூட்டுகளையும் கோரேஸ் ராஜா எடுத்து கொடுத்தான் கர்த்தருடைய வார்த்தை தீக்கு தரிசனமாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது அது என்னென்ன பொருள் பார்ப்போம் எஸ்ரா அஞ்சாம் அதிகாரம் பதிமூணு பதினஞ்சு வருஷங்களை வாசிப்போம் ஆனாலும் பாபிலோன் ராஜாவாகிய கோரேசின் முதலாம் வருஷத்திலே கோரேஸ் ராஜாவானவர் தேவனுடைய இந்த ஆலயத்தை கட்டும்படி கட்டளையிட்டார் நேபுகாத் நேச்சார் எரிசிலேமில் தேவாலயத்திலிருந்து எடுத்து பாபிலோன் கோவிலில் கொண்டு போய் வைத்திருந்த தேவனுடைய ஆலயத்தின் பொன் வெள்ளி பனிமுட்டுகளையும் ராஜாவாகிய கோரேஸ் பாபிலோன் கோவிலிலிருந்து எடுத்து அவர் தேசாதிபதியாகிய நியமித்த செஸ்பாத் சார் நாமம் உள்ளவனிடத்தில் அவைகளை ஒப்புவித்து அவனை நோக்கி நீ இந்த பனிமுட்டுகளை எடுத்து எருசலேமில் இருக்கும் தேவாலயத்துக்கு கொண்டு போ தேவனுடைய ஆலயம் அதன் ஸ்தானத்திலே கட்டப்பட வேண்டும் என்றார் கத்துடைய தீக்கு தரிசன வார்த்தையாக ஆண்டவனாக தெரிந்து கொள்ள ஒரு மகனாக இருந்து தேவாலயத்தை கட்டப்பட்டால் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்ட அத்தனை பொருள்களையும் மீண்டும் என்ன செய்தாங்கன்னா தேவாலயத்தை வைக்கப்பட்டார்கள் அது மட்டும் இல்லை யூத தேசத்திலையும் இந்த குரேசுராஜ் என்ன செய்தார்னா வெள்ளியும் பொன்னியும் அநேக அந்த ஆலயத்துக்கு எருசிலேம் ஆலயம் கட்டப்படும்படியாக அநேக காணிக்கைகளை வாங்கி அதை கட்டும்படியாகவும் கத்த செய்தார் குரேசே அது எஸ்ரா குண்டம் அதிகாரம் நான்காவது வாசிப்போம் அந்த ஜனங்களில் மீதியா இருக்கிறவன் எவ்விடத்தில் தங்கி இருக்கிறானோ அவ்விடத்து ஜனங்கள் எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலயத்திற்கென்று அவனிடத்தில் உற்சாகமாய் காணிக்கை கொடுத்து அனுப்புகிறதும் பொன் வெள்ளி முதலிய திரவியங்களையும் மிருக ஜீவன்களையும் கொடுத்து உதவி செய்ய வேண்டும் என்று ராஜாவாகிய கோரே அறிவிக்கிறார் என்று தன் ராஜ்யமிங்கும் எழுதி அனுப்பி விளம்பரம் பண்ணுவித்தான் கத்துரு தேவ ஜனமே ஒரு யூதா தேசத்துடைய விடுந்து போன அந்த இடத்தை மீண்டும் அதை செலுத்த செய்கிறாருன்னா நம்மளோட வாழ்க்கையில தேவன் செய்ய மாட்டாரா பிரவேசி ஆண்டவுடைய கோபத்தை வாங்கி கொண்டார்கள் அதே போலதான் கத்தரை விட்டு விலகினால்தான் அந்த எதிரி ராஜா கையில ஒப்பு கொடுக்கிறார் மீண்டும் கத்த என்ன செய் சில நாட்கள் பிறகு அந்த யூத தேசத்தையும் எருசிலேமையும் மீட்டெடுத்து ஒரு அந்நிய ராஜாவ வந்தாலும் அந்த எரிசலமே மீண்ட கட்டப்பட்டார் கத்தருடைய தேவச்சினமே உங்களையும் ஆண்டவர் யூத தேசத்தினுடைய செழிப்பாக்க முடியாத கத்திருக்கும் போது உங்க வாழ்க்கையை தேவன் பட்டுப்போன வாழ்க்கையை செழிப்பாக்க மாட்டாரா இந்த ஆண்டு முடிய போகுது இன்னும் வாழ்க்கை இன்னும் ரெண்டு மாசம் தான் இந்த ஆண்டு நான் முடிக்க போகிறேன் கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதம் வைக்க மாட்டாரா கடைசி மட்டுமே என் வேதனை மாறாதே என்று பார்த்து கொண்டிருக்கிற கத்தருடைய தேவ ஜனமே உங்கள் வாழ்க்கையிலே பட்டு போய் வனாந்தரமான வாழ்க்கைகளை கத்தர் செழிப்பான மரமாய் மாற்றுவாராமா ஆண்டவர் சொல்கிறார் பட்டுப்போன மரத்தை கிளைகளை அந்த கொழுந்துகளை எடுத்து மலை மேலே உள்ள பருவத்தை மேலே வச்சு அது அநேக பெரிய மரமாய் வந்து அநேக ஜாதிகளுக்கு அந்த குருவிகள் பறவைகள் எல்லாம் பறந்து வந்து இளை மாமா உங்கள் வாழ்க்கையிலே பட்டு போயிருக்கீங்களா ஆண்டவர் உங்கள் கிளைகளை எடுத்து ஆண்டவர் பெரிய மலை மேல் உள்ள பட்டணத்தை மேலே உங்களை வைத்து வைப்பா அவர் பலத்த கரத்தனை அடங்கி இருக்கும் போது ஆண்டவனுக்கு ஒரு ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே இன்னும் பதினோரு மாதம் அடுத்த மாதம் டிசம்பர் அடுத்த புது வருஷம் ஆண்ட சொல்லுகிறா இன்றைக்கே கத்த சொல்லுங்க உனக்கு பட்டு போன வாழ்க்கையில தூய்ந்து போன வனாந்தரமான வாழ்க்கைகளை தேவன் செழிப்பாக மாற்றுவாய் ஒரு தேசத்தை யூதா தேசத்திலே பட்டு போன வாழ்க்கையில் தேசத்தை மாற்றின கத்தர் உன்னை மாற்ற மாற்றினாரா நிச்சயமா சொல்றேன் ஒருவேளை நீங்கள் உடந்து போயிருந்திருக்கலாம் எல்லாரும் கைவிட்டிருக்கலாம் என்னோட வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லாததான் தேவன் உருவாக்குவார் பண்படுத்துவார் பயன்படுத்துவார் அன்றை சொல்லுகிறார் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க யாரு ஒன்று மறக்கலாம் அவர் மறவாத தேவனாக இருந்த நீங்கள் ஜெபிச்ச ஜெபோ உங்கள் கண்ணீர் உங்க காணிக்க உங்களுடைய வேண்டுதல் எல்லாவற்றையும் இயக்கத்தை நிறைவேற்றி கொடுப்பார் கண்களும் மூடி நம்ம ஜெபிப்போம் அன்பை பிதாவே தேவன் என் வாழ்க்கை மாறாதா என் வாழ்க்கை தோய்ந்து போயிருக்கிறனே நான் பட்டு போயிருக்கிறனே நான் ஒன்றுமில்லாமல் இருக்கேன் சொல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு கத்தர் ஒரு ஆசிர்வாதமா வாக்குத்த கொடுத்துருக்கப்பா உங்க வாழ்க்கை பட்டு போன வாழ்க்கைகளை செழிப்பால் இந்த சத்திய வசனம் வல்லமே ஜீவன் உள்ளதுப்பா இது கிரி செய்து ஆம் என்றும் ஆம் இன்றே பிள்ளைகளுக்கு தேவன் இன்று நாடு கிரிய செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் மனாந்தரமான வாழ்க்கைகளை செழிப்பாய்க்கொடுத்து ஆசீர்வதிக்கும் ஜெபிக்கிறோம் விதாவே ஆமீன்